நான் அனாதையா? என் பக்கத்துல எங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க. ஆனா உனக்கு
நீ தாண்டி அவளை அடிச்சு துரத்தி விட்ட.
ஆஹா, அப்படியே என்ன சொல்லுவையா? 6 மாசமா உங்க அப்பா அம்மா பார்த்தது யாரு? நான் தானே. நீ வந்து பாத்துக்கிட்ட?
மாசம் பாத்துக்கிட்டாலும் வீட்டை விட்டு துரத்தி விட்டது யாருடி? நீ தானே.
பாரு, எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லிட்டு இருந்த அவ்வளவுதான். இன்னும் போனா போதுன்னு உன்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம், தன்மையா பேசலான்னு பார்த்தா நீ பண்றதை பார்த்து எனக்கு தாயா
கோவம் வருதா? கோவம் வருதாடி?
ஏமா இப்படி? புஷ்பா, மாப்பிள்ள தான் கோவமா பேசினா நீ அவருக்கு ஏன் சரிசமா பேசிட்டு இருக்க? ஆ சரின்ட்டு போக வேண்டியதானே. அம்மா எனக்கெல்லாம் அப்படி கிடையாதுமா.
அதான் நேற்று கண்ணீர் விழிச்சு பேசினியே, அதெல்லாம் என்னவா? நான் பொய் தானே எல்லாமே.
நான் அப்படிலாம் இல்லையா. ஐயோ மெய்யோ, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ. இனிமே உன்னையும் என் பிள்ளை நல்லபடியா பாத்துன்னு நினைச்சேன். ஆனா நீ பேசுறத நினைச்சு இனிமே நான் ஏன் பார்க்கணும், எந்த அவசியம் இல்லைன்னு தோணிருச்சு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா அப்படியே மரத்தையே பிடிக்கலாம் நினைக்கிறியா? சரி பாவம், கடையில அலைஞ்சு திரிஞ்சு வராரு, நம்மளும் எதுவும் பேசக்கூடாது, அமைதியா போகணும் அப்படின்னு நினைச்சா மேல மேல எகுற என் மேல. அந்த புஷ்பா எல்லாத்துக்கும் அமைதியா போய்வேன்னு நினைக்கிறியா? சும்மா இருக்கடாமா. இல்ல
நீ எல்லாம் ஒரு பொம்பளே கிடையாது. சீ, உன்கிட்ட பேசுறதெல்லாம்.
மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, இப்பெல்லாம் பேசாதீங்க, என் பொண்ணு பாவம்.
யார் உங்க பொண்ணு பாவமா? சரியான வேணா பிடிச்சவ. என்ன பேசுறா? நடிப்புக்காரி.
ஆயா, நான் நடிப்புக்காரி தான். எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் இந்த பட்டம் தான் எனக்கு கிடைக்கும் தெரிஞ்சு போச்சு. இதுக்காக யார் என்ன சொன்னாலும் நானும் கவலைப்பட மாட்டேன். நீ ஏன் சொன்னாலும் நான் எதுக்கும் கவலைப்பட போறதில்ல.
அதான் தெரிஞ்சு போச்சே நீ சரியான ராட்சசின்னு.
அம்மா போதும், நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆள் மேற்கொண்டு பேசி எனக்கு ரணகளத்தை உண்டாக்குறாராமா. பேசாம இந்த ஆளை கிளம்ப சொல்லு, இல்லைன்னா அவ்வளவுதான், நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்போ மட்டும் நான் மனுஷியாவா இருக்க, மாடா தானே இருக்க. மாடுக்குள்ள நன்றியுள்ள ஜீவன் அப்படி சொல்லக்கூடாது. நீ எல்லாம் காண்டாம இருக்கும்.
ஆமாயா, நான் காண்டாமிருகமாவே இருந்துட்டு போறேன். நான் காண்டாமிருகம்னா நீ கொரில்லா குரங்கு.
மாப்பிள்ளையும் மகளும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நீ எல்லாம் வெறிக்க பாத்துட்டு இருக்க.
ஐயா தூங்க மூஞ்சி பயலே, நல்லா அசந்து தூங்கிட்டு வர.
எங்க தூங்க விட்டீங்க? அதான் நடுவுல சத்தம் போட்டு எழுப்பிட்டீங்களே. தூங்குறதா நல்லா தூங்க வேண்டியதானே, இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
உங்க அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச வராரு, உனக்கு என்ன வந்துச்சு?
ஏன் மாப்பிள்ள இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? உங்க பொண்ணுகிட்ட போய் சொல்லுங்க.
வேண்டாம் மாப்பிள்ள விடுங்க. கோவப்பட்டு உங்க உடம்ப ஏன் மாப்பிள்ள கெடுத்துக்கிறீங்க? அப்பா தான் அப்படி பேசுறான்டா, நீங்களும் கூட கூட பேசுறீங்களே. ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னேன் பேசாதீங்க அமைதியா இருங்கன்னு. ஆனா ரெண்டு பேரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. இப்ப என்னதான் செய்யறது மாப்பிள்ள சொல்லுங்க? இதுக்குன்னு ஒரு முடிவே இல்லையா?
இதுக்கு ஒரு நிரந்தரமான முடிவே கிடையாது. ஏன்னா இது இந்தியா பாகிஸ்தான் போர் மாதிரி.
ஆமா, அப்படி ஒரு டைலாக் பேசுறாரு பாரு, இந்தியா பாகிஸ்தான்ட்டு. ஏமா போ சொல்லுமா இருந்தால மேல மேல பேசி நீ வெறுப்பேத்திக்கிட்டு.
புஷ்பாமா ஏம்மா இப்படி?
அப்பா உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்க போ. இங்க வந்து என்னைய அடக்கிட்டு இருக்க. உனக்கு பசி வந்தா தட்டு நிறைய சோறு போறல, அதனால எனக்கு விசுவாசமா இருக்கப்பா. எனக்காக பறிஞ்சு பேசுவியா? உன் மாப்பிள்ளைக்காக பேசுற?
சோறு முத கொண்டு எல்லாத்தையும் வாங்கி போறது யாரு? நான் தானே. கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு வாங்குறது ஈஸியா?
இங்க பாரியா, எப்பா முடியலப்பா. மாப்பிள்ள
நவருடி மாப்பிள மாப்பிளன்ட்டு அவட்ட பேசிக்கிறேன்.
யார் சொன்னாலும் மாப்பிள்ளை கேட்க மாட்டாரு.
இப்ப நான் பேசுறதுல பேசி மாப்பிள்ளை அமைதிப்படுத்தினா மட்டும் பாரு. மாப்பிள்ள சொல்லுங்க, மக பண்ண தப்புக்கு உங்க காலில் வேணா உழுவட்டுங்களா?
ஏ டாடி, தூக்க காலத்துல என்னத்த பேசிட்டு இருக்க நீ? அந்த ஆள் காலில் விழுந்து அந்த ஆள் பாவத்தை நீ சுமக்கவா? உன் வயசு என்ன அவர் வயசு என்ன? அவர் காலில் போய் விழுறேங்கிற?
சரி, உன் காலில் வேணா உழுவட்டுமா? நீ அமைதியா இருக்கியா?
லூசாப்பா நீ?
உன்னை இம்புட்டு தூரம் பெத்து வளர்த்து கட்டி கொடுத்தேல, நான் லூசு தான்.
நீ லூசுதான்.
உங்க பேசுறது சரியா நான் பேசுறது சரியான்ட்டு ரெண்டு பேரு போர் பண்ணி எதுக்கு சண்டை போடுறீங்க? ஆனா உங்க அம்மா பாரு பொழுதன்னைக்கு சண்டையா போட்டுட்டு இருக்கோம். என்ன வேணா சொல்லுவா, நான் காதுலயே வாங்கிக்க மாட்டேன். அமைதியா போறேல, அது மாதிரி உங்க பொண்ணு பேசுறதுல நான் அமைதியா போனேன்னா தலையில துண்டை கட்டிட்டு போக வேண்டியதான். நல்லா அவ பேசுறதுக்கு எல்லாத்துக்கும் சரி சரின்னு போயிட்டு இருந்தேன். ஏன்னா என்னால வீட்டுல யாருக்கும் எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, சரி இவ என்னமோ பேசிட்டு போறான்ட்டு நானும் அமைதியா போனேன். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. என்ன பேசினாலும் சரி, அவ என்ன பேசினாலும் சரிக்கு சமமா நம்மளும் பேசணும் தான் நினைக்கிறேன். பொழுதன்னைக்கு காட்டேரி வீட்டுல கத்திட்டே இருந்துச்சுன்னா நம்மளும் கத்தி தான் ஆகணும். திருப்பி நம்ம பேசல அம்புட்டு தான் காட்டேரி நம்ம மண்டையில ஏறி உட்காந்துக்கும்.
இப்ப யாரு காட்டேரியா?
ஐயோ முடியலப்பா, பேசாம இருமா. மாப்பிள்ள ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருப்பாரு, இதுக்காக நீ ஏன் போட்டு வரைஞ்சு கட்டிட்டு இருக்க? நான் கிளம்புறேன்ப்பா, இதுக்கு மேல இருந்து பேசினேன்னா என் மண்டே வெடிச்சிரும். எனக்கு தேவையா? என் உடம்ப நான் தான் பாத்துக்கணும்.
கிளம்பு கிளம்பு, காத்து நல்லா வரட்டும்.
சி, உன் மூஞ்சியை பார்க்க கூட
என்ன அழகா இருக்கேனே?
அருவருப்பா இருக்கு. உங்க பொண்ணுக்கு ரெண்டு பேரும் நல்ல புத்திமதி சொல்லுங்க, அதுல உரைக்கிற மாதிரி சொல்லுங்க, அப்பயாவது இவ திருந்தட்டும்.
என்ன புத்திமதி சொல்லணுமா? உனக்கு புத்திமதி சொல்லணுமா? நான் கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கேன். யார் சொல்லி நான் கேட்கவும் மாட்டேன்.
சரி விடுத்தா, ஒரு பூகம்பமே வெடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா, பூகம்பம் வெடிச்ச மாதிரி தான் இருக்கும் மாப்பிள்ளை பேசி போனதுக்கு அப்புறம். புஷ்பா என்ன, நான் கூட இம்புட்டு கோவப்பட்டதில்ல, ஆனா நீ இப்படி கோவப்படுறியே, என்ன ஆகுறது சொல்லு பாப்போம். இதெல்லாம் உன் உடம்புக்கு ஆகாதாமா. அம்மா நல்லதுக்கு சொல்றேன், மாப்பிள்ளை எது சொன்னாலும் சரி சரின்னு போ. அதெல்லாம் என்னால முடியாதுமா.
மாப்பிள்ளை வயசுல இருந்த நானும் உங்க அம்மா எது சொன்னாலும் சரி சரின்னு போவேன். சரின்னு நானும் எய்த்து பேச மாட்டேன்.
போய் உன் மாப்பிள்ளை போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத. சும்மா புஷ்பா நிறுத்துமா, வாய மூடுமா, வேண்டாம் வேணாமா வேண்டாமான்னு சொல்லிட்டே இருந்தா மட்டும் தான் இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தி விட்டுறாமா. இந்தாம்மா, நீ ஏன் கையை நீட்டிட்டே இருக்க, கீழே போடு.
நம்ம எது சொன்னாலும் என் மாவை புரிஞ்சுக்க மாட்டேங்குது, என்னத்த சொல்லி புரிய வைக்கிறது?
மாப்பிள்ளை உனக்கு சொல்லிட்டு இருக்காரு உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட போறேன்னு. அதுக்காக தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்ன அவர் பேசுறத பெருசா நினைச்சிட்டு பெரிய சண்டையை உருவாக்குறியே. அப்புறம் டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க என்னடி பண்றது? அப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்கவே முடியாது. இப்ப நம்ம மூணு பேரும் சோத்துக்கு என்ன பண்றது? சிங்கி தான் அடிக்கணும்.
படி புஷ்பா, அப்படி மட்டும் பண்ணிடாதடா. அப்புறம் அப்பாவுக்கு சாப்பாடு கிடைக்கல, அவ்வளோதான். சாப்பிடாம இருந்து உங்க அப்பன் சீக்கிரம் செத்து போயிருவேன். அப்புறம் பேரங்காலியத்தெல்லாம் பார்க்க முடியாது.
இந்த நேரத்துல எந்த வார்த்தையை பேசிட்டு இருக்க? நீ உனக்கு நல்லது பேச தெரியாதா? செத்து போயிருவேன் பாடையா போயிருவேன் பேசிட்டு இருக்க. அப்படியே அவர் டைவர்ஸ் பண்ணி வீட்டை விட்டு வெளியே கிளம்புன்னு சொன்னாலும் 25 வருஷம் அந்த மனுஷன் கூட நான் வாழ்ந்திருக்கேன். எனக்கும் தேவையான காசு 20 லட்சத்தை எடுத்து வச்சுட்டு எடுத்து வையா நானும் சொல்லிடுவேன். என்னது 20 லட்சமா? ஆமா. அப்புறம் மனுஷனுக்கு வடிச்சு கொட்டி சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்து துணிமணி துவைச்சு பாத்திரம் விளக்கி உங்க அப்பனை ஆத்தானை பார்த்துக்கிட்டு அத்தனாருக்கு பொங்கல்னா சீரசனை கொண்டு போய் எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருந்த புஷ்பா அந்த ஆள் ஒரு வார்த்தை சொன்னதால அப்படியே சரிம்மா வாமா போலான்னு வந்துருவேன்னு நினைக்கிறியா? நெவர், நடக்கவே நடக்காது. அந்த ஆள் சும்மா வாயால ஊதுவாரு, டைவர்ஸ் கொடுக்குறேன் வீட்டை விட்டு வெளியே போடின்னு. நான் வீட்டை விட்டு போற சூழ்நிலை என்னைக்கும் நடக்காது.
ஏன் ஜெயா, அப்ப நம்ம சோத்துக்கும் சிங்கி அடிக்க மாட்டோம், நல்லா உட்காந்தே சாப்பிடலாம், அப்படிதானே?
வேற பேச்சே வராதா? இல்ல வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு. உன் வீட்டுல இவ்வளவு விஷயம் நடக்குதே, சண்டை போறாங்களே, அப்படி எதனா டைவர்ஸுங்கிறாரே நினைச்சு உனக்கு கவலையே இல்ல? நமக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, அவளை பாசமா நல்லா வளர்த்துட்டோம், நல்லபடியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன்?
உன் பொண்ணு விளக்கமா சொல்லிருச்சே.
ரொம்ப தூரம் விளக்கமா சொன்னாலும் இந்த வயசுலயே மாப்பிள்ளை இவரை விரக்தியா பேசுறாரே, அதை நினைச்சு உனக்கு மனசு வருத்தப்படலையா? ஏமா வீடுமா மாப்பிள்ள மாப்பிள்ளன்ட்டு அதால தொங்கிட்டே இருக்கனாலதான் அந்த ஆள் ஓவரா ஆடுறாரு.
ஆமா ஆமா.
உனக்கு சோறு கிடைச்சா போதும். அதுக்கப்புறம் பாரி, நான் சொல்றதை கேளு. எதுவாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் உன் மாப்பிள்ளையும் உன் பையன் தான் வருவாங்க. அது வரைக்கும் மாப்பிள்ளைய கையில போட்டு வச்சுக்கோ. இல்லைன்னா அவ்வளோதான், மூட்டை முடிச்ச கட்டிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. உங்க மாமனார் மாமியாரும் சுதா வீட்டில் இருந்தால் தான் பிரச்சனை. ஏன்னா மாப்பிள்ளை அங்கே போக முடியாது. இப்போ தனியாக இருக்காங்களா உங்க மாமனார் மாமியாரும். அதனால எந்த சண்டை போட்டாலும் அங்கே தான் போவார். அவருக்கு கோவா குடைச்சல் சண்டை மண்டை எதுவும் கொடுக்காம இராமா.
என்னது மண்டையா? என்னடி சொல்ற?
சும்மா நீரியா, வாய் வாட்டில் ஏதோ அப்படி இப்படின்னு வரும். அதெல்லாம் பெருசு பண்ணிட்டு மண்டையாங்கிற. அம்மா உனக்கு நல்லதுதான் சொல்லுவேன், சரியா? நான் சொல்றதை கேட்டுட்டு மாப்பிள்ளை வந்தாலும் எதுவும் பேசாம அமைதியா இரு. அவரு நம்ம வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றாரு. நான் சாப்பிட மாட்டேன், வெளியெல்லாம் சாப்பிடுவேங்கிறாரு. ஒரு போக்கு நம்ம போனாதான் அவரு நம்ம போக்குல வருவாரு. சொல்றது புரியுதுல உனக்கு? ஏன்னா நீ இப்படியே சண்டை போட்டே இருந்தேன்னா பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் உங்க அம்மாட்டே கொடுத்துருவாரு. அப்புறம் நமக்கு ஒன்றும் கிடைக்காது. அப்புறம் இந்த வீட்டையும் அவங்க அம்மா பேர்ல எழுதி வச்சிருவாரு. நம்ம எங்க போறது? ஏம்மா இந்த வீடு என் பேர்ல இருக்கு. பையன் இருந்தாலும் என் பேர்ல தான் எழுதி வாங்கினான். உன் பேர்ல இருந்தாலும் வெறும் பத்திரத்துல கையெழுத்து எழுதி வாங்க எம்பிட்டு நேரம் ஆகும். அப்படி நான் எழுதி கொடுத்துட்டாலும் போவியா? அதெல்லாம் நடக்கும், அதான் சொல்றேன். கொஞ்சம் மாடு மாப்பிள்ளை கிட்ட சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு போ. மாப்பிள்ளை நமக்குன்னு வரப்ப அதுக்கப்புறம் நம்ம ஆட்டத்தை காமிக்கலாண்டி. இப்ப வேற மாப்பிள்ளை மாசம் மாசம் 5000 ரூபாய் காசு தரேங்கிறாரு அவங்க அம்மாக்கு. கொடுப்பான் அந்த மனுஷன். நீ இம்புட்டு சண்டை போட்டா கொடுக்க தான் செய்வாரு. அதனால நீ தான் அவர் வழிப்போக்கிலே கொண்டு வரணும். என்னால முடியாதுமா. முடியாதுன்னு இல்ல, நீ தான் கண்ட்ரோல் பண்ணணும் கோவத்தை. எதுவா இருந்தாலும் சரின்னு சொல்லணும். எப்படிம்மா அதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுமா.
அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் உமாவை கோவமா ஆட்டி வச்சுட்டு இப்ப வளைஞ்சு நெளிஞ்சு போனா அது எப்படி?
அப்படித்தான் இருக்கணும். அம்மா இப்பதான் உன் பையன் ஏதோ மேல நம்ம பாசமா இருக்குன்ட்டு நீ அழுகுறத பார்த்து அம்மாக்கு நம்ம ஆறுதலா இருக்கும்னு நினைக்கிறான். ஆனா இதை வச்சுக்கிட்டு கோவத்துல அவனே இப்படி பேசுன அவ்வளவுதான், திரும்ப உங்க அப்பா அப்பா போயிருவான். என்ன பண்ணுவ? உனக்குன்னு யாரு இருக்கா இந்த வீட்டுல? நீ அப்பாவும் இருக்கியம்மா. இன்னும் எத்தனை காலத்துக்கு வருவான் கூட? அதுதான் நல்லா சிந்திச்சு செயல்படு. நடிச்சாலும் நல்லா திறமையா நடிக்கண்டி, புரியுதா? நானே பார்த்தேன் உன் மாப்பிள்ளை கிட்ட சாவித்திரி மாதிரி பேசி நடிச்சியே.
யார் அந்த சினிமா நடிகை சாவித்திரி தானே?
செருப்பு பிஞ்சிடும், வாய மூடு. சினிமா நடிக்க சாவித்திரினா போதும், இனி இழிக்க வந்துடும் அந்த மனுஷன். அம்மா எப்பயோ பரலோகம் போயிருச்சு.
அதான் தெரியுமே.
சரி போய் படுத்து தூங்கு போ.
இனிமேட்டு எங்க தூக்கம் வரும்? வராதே. நீ வந்து தாலாட்டு பண்ணினா தூக்கம் வரும்.
சின்ன பிள்ளையாக்கம் உனக்கு தாளாடி பாடிட்டு இருக்கிறது. அவன் எங்கே கஷ்டப்படுறா, அவளுக்கு நல்லது எடுத்து சொல்லுவோன்னு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. ஆனா தூக்கம் மட்டும் நல்லா வருது உனக்கு.
ஆமாண்டி.
போய் படு, படுத்தோனே கொட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவ போ.
அம்மாவும் பொண்ணு குசு குசுன்னு தனியா பேசுன்னு நினைக்கிறீங்க, அதனால தான் நீ உள்ளார போன்னு சொல்ற.
இப்படியே புரிஞ்சுக்கிட்டா சரி போ.
புருஷனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா. இவ அவ பொண்ணுக்கு நல்லது சொல்லி கொடுக்குறாளாம். என்ன சொல்றது, ஆளா எங்கேயோ போயிட்டு இருக்கு.
காலம் எங்கேயே போல வந்தேன்னு நினச்சிக்கோ, அடிதான் வாங்குவ. போயா முத ஏதாவது தோண தோணேன்னு பேசிக்கிட்டு. இப்படியே எத்தனை நாள் தான் கோவமா உம்முன்னு வச்சுக்குவ சொல்லு? எனக்கு பழகி போச்சுமா. ஆமா பழகி போச்சு. இல்ல உன்கிட்ட தான் நானும் பழகிக்கிட்டேன். இப்போ என்னம்மா சொல்ற? பேரன் பரத்து வர சத்தம் கேக்குது, அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துரு. என்னம்மா? அப்புறம் நீ அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவ. அமைதியா உட்காரு, வரான்.
இப்ப என்னமாச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க?
என்னத்த சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்.
அந்த ஒண்ணு ஏமா இப்படி ஒப்பாரி வைக்கிற? என்னன்னு டக்குன்னு சொல்லு.
எப்படிடா டக்குன்னு எல்லாத்தையும் சொல்ல முடியும்? அவங்க அப்பா பேசிட்டு போன விஷயம் அப்படி.
அப்பா என்னத்த பேசுறாரு?
திருப்பி அதே விஷயம் தாண்டா பேசுறாரு. நான் ஒரு அனாதையா, வீட்டை விட்டு துரத்தி விடணுமா? என்னை பார்க்க கூட பிடிக்கலையா? நான் ஒரு ராட்சசியா, காண்டாமிருகமா?
இதுக்காக எதுக்கும்மா அழுதுட்டு இருக்க?
பேராண்டி, உங்க அம்மா இம்புட்டு விஷயம் வருத்தப்பட்டு சொல்றாளே, விடுமா அழாத, நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்றியா நீ? விட்டுட்டு விடுமா பாத்துக்கலாம்னா அவ என்னத்த சொல்லுவா, அவ என்ன செய்வா சொல்லு பாப்போம். உங்க அப்பாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. பொண்ணு நானும் உங்க தாத்தாவும் புரிஞ்சுக்கிட்டாதான். நான் அவளை பாசமா வளர்த்துட்டோம், என்ன பண்றது?
இங்க பாசமா வளர்த்துட்டா நாங்க என்ன பண்ண முடியும்?
ஏன்டா பேராண்டி, நீ பாசமா வளர்க்கலையா உங்க அம்மா?
சொல்லிக்கிட்டாங்க ஊருக்குள்ளார.
ஏன்டா இப்படிலாம் பேசுற? உண்மையாலுமே உங்க அம்மா உன் மேல பாசமா தான் இருக்கா. நீங்க தான் அவளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, எடுத்தறிஞ்சு பேசுறீங்க. உங்க அப்பாவும் அப்படிதான் இருக்காரு, என்னைக்குமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. என்னதான் பண்றது இப்ப?
என்னதான் பண்றதா? பேசாம கோர்ட்டுக்கு போயிடலாமா?
என்ற மகனே, என்னடா சொல்ல வர? உங்க அப்பாக்கு ஒத்து உதுற மாதிரி கோர்ட்டுக்கு போலாங்கிற? பேராண்டி, இதெல்லாம் நீ பேசக்கூடிய விஷயம் தானா? இப்படி பேசலாமா? ஏய் பரத், இந்த அம்மா உனக்கு சுத்தமா பிடிக்காம போயிடுச்சா? உங்க அப்பா மாதிரியே நடந்துக்கிறியடா, கோர்ட்டுக்கு போகணுங்கிற என்னதான்டா சொல்ல வர?
சும்மா நடிக்காதம்மா.
டேய், நான் என்னத்தடா நடிக்கிறேன்? அதுக்காக தான் இம்புட்டு நேரம் சாப்பிடாம உட்காந்துருக்கேன் அழுதுகிட்டே. உங்க அப்பா பேசுனதுலேருந்து நான் ஒரு வார்த்தை கூட எயித்து பேசல. ஆனா உங்க டேடி இம்புட்டு விஷயம் சொல்லிட்டு போயிட்டாரே, அதுக்கு அவ என்ன தாண்டா பண்ணுவா? ஒரு தீர்வு வேண்டாமா?
இதோ தீர்வு கிடைச்சிருச்சு.
என்னடா தீர்வு? அப்படி என்ன தீர்வு சொல்ல போற?
நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட நல்லா நடிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
என்னடா சொல்ல வர? நான் என்னத்தடா நடிக்கிறேன் அப்படி? அராண்டி பரத், என்னடா உன்னை புரிஞ்சுக்க முடியல?
உங்க ரெண்டு பேர்த்த பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு தனியா பேசிட்டு இருக்கும்போதே நான் வந்துட்டேன். ரெண்டு பேரும் பேசுறதை நான் காதார எல்லாத்தையும் கேட்டேன். இனிமேட்டு என்கிட்ட நடிக்க முடியாதுமா. ஆச்சி, நல்லா வளர்த்துருக்கீங்க உங்க பிள்ளைய. நீங்களும் நல்லா வளர்ந்துருக்கீங்க. உங்க பிள்ளைக்கு நல்லது எடுத்து சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு இப்படி நடி அப்படி நடி, உன் பையன் வந்தப்ப அழுத மாதிரி மூஞ்சியை வச்சுக்கோ, அப்பதான் உன் பையன் என்ன ஏதுன்னு கேட்பான்னு சொல்லி என்னெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க.
பேராண்டி
சும்மா நிறுத்துங்க. உங்க பொண்ணுக்கு கொஞ்சமாவது புருஷங்கிட்ட தனிச்சு பேசணும், பொறுமையா இருக்கணும் அப்படிலாம் சொல்லி கொடுப்பீங்களா? அதை விட்டுட்டு
நாங்க அப்படி இல்லை.
ஆமா, ஒரு படம் பேர் வச்சிருப்பாங்களே, நான் அவன் இல்லைன்ட்டு, அந்த மாதிரி தான் இருக்கு நீங்க சொல்றதும். இனிமே நீ அழுதுகிட்டு என்கிட்ட சொல்றதும் எதையும் நான் நம்புறதா இல்லை. இதை பத்தியும் உன் அம்மாவை பத்தியும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பாவமே, அப்பா இவ்வளவு தூரம் திட்டுறாரே, வேற நம்ம கிட்ட அழுவுதேன்ட்டு வருத்தப்பட்டேன் பாத்தியா? என்னைய சொல்லணும். இத்தனைக்கு நீ சொல்றதா நம்பிட்டு அப்பா மேல கோவப்பட்டேன் பாத்தியா? அப்பா கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்க போறேனோ தெரியல.
டேய் பரத்து,
இப்படி மட்டும் திரும்பி அழுது என்கிட்ட நடிச்சு பேசாத. இன்னைக்கு நான் நம்ப மாட்டேன். தாத்தா கூட நம்பிடலாம், ஆனா உங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பவே கூடாது.
நேரம் உங்க தாத்தா தான் எங்க கூட பேசிட்டு இருந்தாரு, இப்பதான் படுக்க போனாரு.
தாத்தா கூட நல்லா ஜோவியெல்லாம் காமெடியா தான் பேசுவார். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சரியான வில்லிங்க. வில்லத்தனமான வேலை நல்லா பண்ணுவீங்க. அப்பா கடவுளா பார்த்து கண்ணால எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாரு. இல்லைன்னா அழுகுறதை பார்த்துட்டு நானும் அப்பா கிட்ட சண்டை போட்டேன்னா அப்பா மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கோம். நான் என்னைக்கும் அப்பா பக்கம் தான். என்னதான் அழுது நடிச்சாலும் நான் உன் பக்கம் வரவே மாட்டேன். அப்படின்னு நீங்க சொல்றதையும் நான் நம்ப மாட்டேன்.
டேய் பேராண்டி, எல்லாம் ஒன்னாலதாம்மா வந்துச்சு. நான் என்னடி பண்ணேன்? நீ தானே என் பேரன் வரான் போய் அழுது நடின்னு சொன்னேன். அப்பாட்ட ஏதாச்சும் அவன் கூட பேசியிருப்பேன். ஆனா பேசுறது எல்லாத்தையும் காதல வாங்கிட்டு அவன் என்ன பேசுறான்னு பாத்தியா? இப்பதான் என் பையன் எவ்வளவு பாசமா இருந்தா நானும் நினைச்சேன். ஆனா அது எல்லாம் வேஷமா போயிருச்சா? என் பையன் என்னை விட்டு அப்படிலாம் கிடையாது, உன் பையன் உன்னை விட்டு போக மாட்டான் சொல்றதெல்லாம் நம்பிட்டு இதே தான் நானும் பேசிட்டு இருக்கேன். அவர் என்னை டைவர்ஸ் பண்றேங்கிறார்ல, ஆனா நான் உன்னை தான் டைவர்ஸ் பண்ணணும். என்னடி இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? ஆமா, என்கிட்ட பேசாத நீ. புஷ்பா நில்லடி, இனிமே என்கிட்ட பேசாத போ. புஷ்பா பேராண்டி மாப்பிள்ள.
எல்லாரும் இப்படி பேசிட்டு போறாங்களே, நான் என்னத்த பண்ணுவேன்? பொண்ணு இந்த வீட்டில் நல்லா இருக்குன்னு நினைச்சேனே, ஆனா அவ புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு போறாளே. போய் அவளை சமாதானப்படுத்துவோம். என்னதான் நம்ம பொண்ணு என் மேல கோவப்பட்டாலும் நம்ம கோவப்படக்கூடாது, அமைதியா போயிடணும். புஷ்பா, அம்மா ஏதோ வரேன்.